இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 30 முதல் 35 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரின் ஆலயத்தில் வேலைப்பாடுகளை யார் செய்வது என்பதை குறித்து இங்கே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, எப்படிப்பட்டவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை போதிக்க வேண்டும் என்பதை குறித்தும் பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருப்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். மோசே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்த பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் மோசேயோடு கூட பேசின வசனங்களை நாம் இங்கே மிக தெளிவாக அறிந்து கொள்ளுகிறோம். ஆலய பணிமுட்டு வேலையை செய்ய ஆண்டவர் பெசலையேலை பேர் சொல்லி அழைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. மோசேயின் காலத்தில் அநேகர் காணப்பட்டார்கள். ஆனால் ஆலயத்தின் வேலையை செய்வதற்காக ஆண்டவர் பெசலையேலை பேர் சொல்லி அழைத்தார். அவன் விசித்திரமான வேலைகளை யோசித்து செய்யவும் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்யவும் ரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கவும் மரத்தினாலான சித்திர வேலைகளை செய்யவும் ஆண்டவர் அவனுக்கு ஞானத்தையும் புத்தியையும் அருளினார் என்று நாம் பரிசுத்த வார்த்தையிலே மிக ஆழமாக வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட வேலைகளை செய்வதற்காக ஆண்டவர் பெசலையேலை விசேஷித்த ஆவியினாலே, தேவ ஆவியினாலே நிரப்பினார். அவன் இருதயத்திலும் அகலியாபின் இருதயத்திலும் போதிக்கும் வரத்தையும் அருளினார். சகல வேலைகளை யூகித்து செய்ய அவர்களுடைய இருதயத்தை ஞானத்தினால் நிரப்பினார் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை தம்முடைய வல்லமையினாலே நிரப்புகிறார். நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை குறித்து அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அதன்படி நாம் நடக்கின்ற பொழுது கர்த்தர் சகலவற்றையும் நேர்த்தியாக செய்து முடிக்க கிருபை தருகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்தட்டும், உங்களை அழைக்கட்டும், உங்களுக்கு ஒரு சித்திரமான வேலைகளை செய்யும்படியான சத்துவத்தையும் ஞானத்தையும் கொடுக்கட்டும். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமென்.